எக்ஸோட மதிப்பை சமன்பாட்டுல எண்ணளவு மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். எண்ணளவு அப்படிங்கிறத ஆங்கிலத்துல அப்சல்யூட் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நமக்கு என்ன சமன்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நாலு எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்து கூட்டல் நாலு சமம் ஆறு எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்து கூட்டல் பத்து. இப்போ நாம ரொம்ப எளிமையாவும் அதே நேரத்துல மிக சரியான மதிப்பையும் இங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் நான் சொன்னனே அப்சல்யூட் வேல்யூன்னு, அதைத்தான் இப்ப நான் சொல்றேன். இப்போ நாம எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்தோட மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு இந்த சமன்பாட்டை நான் கீழே எடுத்து எழுதிக்கிறேன். நாலு எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்து கூட்டல் நாலு சமம் ஆறு எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்து கூட்டல் பத்து. இங்க எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்து இடது பக்கத்துல இருக்கிறத எடுத்துக்குவோம். இப்ப நாம இந்த எண்ணளவோட விடையத்தான் கண்டுபிடிக்க போறோம். இப்ப நாம செய்ய வேண்டியது ஆறு எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்தை இந்த சமன்பாட்டுல இருந்து நீக்கணும். அதுக்கு நாம நமக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட கழித்தல் ஆறு எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்தை இந்த சமன்பாட்டுக்கு கீழே போடலாம். சமன்பாட்டோட சமநிலையை கடைபிடிக்கிறதுக்காக இதே கழித்தல் ஆறை இந்த பக்கமும் போடணும். அப்போ கழித்தல் ஆறு எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்து, இதோ இங்க கூட்டல் நாலு இருக்கு இல்லையா, இதையும் கழிக்கிறதுக்கு கழித்தல் நாலுன்னு இங்க போட்டுக்கலாம். அதே மாதிரி சமன்பாட்டோட அந்த பக்கமும், அதாவது சமன்பாட்டோட இடது பக்கமும் கழித்தல் நாளை போட்டுக்கணும். இப்போ இந்த சமன்பாட்டுக்கு தீர்வு காணலாம். இங்க இடது பக்கமா கூட்டல் நாலோட இருக்கக்கூடிய கழித்தல் நாலு அப்படியே அடிபட்டு போயிடும். இப்போ இந்த இடத்துல நாலு அப்புறம் கழித்தல் ஆறுன்னு இருக்கு. அப்ப நம்மோட விட கழித்தல் ரெண்டு தானே. இதோட நாம எக்ஸ் கூட்டல் பத்து அப்படிங்கிற எண்ணளவை சேர்த்து எழுதிக்கலாம். இது கொஞ்சம் குழப்பமா கூட உங்களுக்கு இருக்கலாம். நான் இதை சுலபமா சொல்றேன் பாருங்களேன். நம்ம கிட்ட நாலு ஆப்பிள் இருக்கு. ஆனா நமக்கு ஆறு ஆப்பிள் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட எவ்வளவு குறைவா இருக்கு? ரெண்டு குறைவா இருக்கு இல்லையா? அப்படின்னா கழித்தல் ரெண்டு. அதே முறையில தான் இங்க நாலு இருக்குது, இங்க கழித்தல் ஆறு இருக்குது. அப்போ நம்மளோட விட கழித்தல் ரெண்டு தான். கழித்தல் ரெண்டு எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்து சமம், இதோ இந்த பக்கம் கழித்தல் ஆறு எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்தும் ஆறு எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்தும் அடிபட்டு போயிடும்.
நம்மளோட நோக்கமே அதுதானே. இப்ப அடுத்தது கூட்டல் பத்து கழித்தல் நாலு இருக்கு. அப்போ நம்மளோட விட ஆறு. இப்போ நாம தீர்வுக்கு நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்தோட மிகச்சரியான எண்ணளவை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு நாம கழித்தல் ரெண்டால ரெண்டு புறமும் வகுக்கணும். இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான். சரி, அதையும் செஞ்சிடலாம். இங்க கழித்தல் ரெண்டும் இந்த கழித்தல் ரெண்டும் அடிபட்டு போயிடும். அதே மாதிரி ஆறு வகுத்தல் கழித்தல் ரெண்டு அப்படிங்கிறது கழித்தல் மூணுங்கிற விடையை கொடுக்கும். அப்போ எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்து சமம் கழித்தல் மூணுன்னு விடை கிடைச்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல தான் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்திருக்கு. அதை நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும். பொதுவாகவே இந்த இடத்துல நாம மிகை எண்ணையோ இல்லைன்னா குறை எண்ணையோ வச்சுக்கிட்டு மிக சரியான எண்ணளவை கண்டுபிடிக்கவே முடியாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, மிக சரியான எண்ணளவு, அதாவது அப்சல்யூட் வேல்யூ அப்படிங்கிறது குறை எண்ணா இருக்கவே முடியாது. எப்படி பார்த்தாலும் எண்ணளவு எக்ஸ் கூட்டல் பத்து அப்படிங்கிறது பூஜ்ஜியத்தை விட சமமாவோ இல்லைன்னா பெருசாவோ தான் இருக்க முடியும். இங்க எக்ஸோட மதிப்பு என்ன அப்படிங்கிறதும் பூஜ்ஜியத்தை விட அதிகமான எண்ணை பிரதியிட்டு அதோட பத்தை கூட்டும் போதுதான் நமக்கு மிக சரியான எண்ணளவு கிடைக்கும். அப்படின்னா இந்த இடத்துல மிக சரியான மதிப்பிற்கான சரியான தீர்வை வரையறுக்க முடியாது அப்படிங்கிறது தான் நம்மளோட விடையா அமையுது. அது நாம கொடுக்கக்கூடிய மதிப்பிற்கு ஏற்ற மாதிரி மாற்றமும் அடையுது. இதை நான் கொஞ்சம் அழுத்தமா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்க மூணு ஆச்சரிய குறிகளை போட்டிருக்கேன். அப்போ இதுக்கான விடைய ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா நோ சொல்யூஷன் அப்படின்னு எழுதலாம்.